இந்த வாரம் உங்களது காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சில விஷயங்களை கண்டிப்பாக மேற்கொண்டே ஆகணும். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, முதல் விஷயம், உங்களது குழந்தைகளுடைய திருமணத்தை நடத்தி பார்க்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம். நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த வாரம் நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் இருக்கு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது, எல்லாத்தையும் இந்த வார ராசி பலன்கள் இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நம்மோடு இணைந்திருங்கள். வாரம் மற்றும் தினசரி ராசி பலன்களை நோட்டிபிகேஷன் மூலமா பெறலாம். இந்த வாரம் குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும், காதலர்களுக்கு எப்படி இருக்கும், மாணவர்களுக்கு எப்படி இருக்கும், குடும்ப பெரியவர்களுக்கு எப்படி இருக்கும், எல்லாத்தையும் நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். ஸோ இந்த ராசி பலன்களை நீங்க இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க நண்பர்களே. இந்த வாரத்திற்கான கிரக அமைப்புகள்ல மூன்று விதமான மாற்றங்கள் இருக்குங்க. முதல் மாற்றம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, புரட்டாசி ஒன்னாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பதினெட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்னைக்கு சந்திர பகவான் ரிஷபத்திலிருந்து மிதுனத்திற்கு நட நகர்கிறார். அதே வேளையில இரண்டாவது மாற்றம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சூரிய பகவான் சிம்மத்திலிருந்து கன்னிக்கு நகர்கிறாருங்க. அதுக்கு அப்புறமா சந்திர பகவான் மீண்டும் புரட்டாசி மாதம் மூன்றாம் நாள் செவ்வாய்க்கிழமை, அதாவது இருபது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் அன்னைக்கு மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு நகர்கிறார். இந்த கிரக மாற்றங்கள் ஏற்படுதுங்க இந்த வாரம். இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இந்த வாரம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிக மிக சிறப்பான நாளுங்க. சில விஷயங்கள் ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு வாரமாக இன்றைய இந்த வாரத்தை உங்களுக்கு மாத்தி தருங்க. எனவே என்னென்னு பார்க்கலாம் வாங்க. இப்பொழுது உங்களுக்கு பழைய கடன்களை நீங்க அடைக்கிறதுக்கான ஒரு தருணம் வருது அப்படின்னு வைங்களேன். அதுக்காக நீங்க புது கடனை வாங்கி அதை அடைக்காதீங்க. கண்டிப்பாக புதிதாக கடன் வாங்குவதை தவிர்த்து விடுவது உங்களுக்கு நல்லதுங்க. எந்த சூழ்நிலையிலும் இருக்கிறத வச்சு மேனேஜ் பண்ணிக்கோங்க. கடன் வாங்குறதை அறவே தவிர்த்துட்டீங்கன்னா இந்த வாரம் ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு வாரம் அமைங்க. உங்களது உடல் ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்குங்க. ஆனா போதை போன்ற பொருட்களை எடுத்துக்கொள்வதை தவிர்த்து விடுவது உங்களுக்கு நல்லதுங்க. வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் கூட இப்போ உங்களுக்கு வரும். திடீர் திடீர்னு பயணங்கள் செய்வதற்கான வாய்ப்புகள் வருங்க. புனித பயணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் கூட உங்களுக்கு இப்போது ஏற்படும். தர்ம காரியங்களுக்காக நீங்கள் செலவு செய்வீர்கள். அதற்கேற்ப பொருளாதார நிலையும் உங்களுக்கு சிறப்பாகவே காணப்படுதுங்க. இன்றைய தினம் அடகு வைத்த நகைகளை, உங்களது பழைய நகைகளை மீட்டு அதன் மூலமாக உங்களுக்கும் உங்களது குடும்ப உறுப்பினர்களுக்கும் நிம்மதி பெருகக்கூடிய ஒரு வாரமா இந்த வாரம் அமைய வாய்ப்புகள் இருக்கு. வெளிநாடு சம்பந்தமாக நீங்கள் எதிர்பார்த்த நல்ல தகவல் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாரமா இந்த வாரம் அமையுங்க. நல்ல சுபகாரியங்கள் குறித்த செய்திகளும் இந்த வாரம் உங்களுக்கு கிடைக்கும். தொழில் புரியவர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிறந்த முன்னேற்றங்கள் உண்டுங்க. நீங்க வயதான எக்ஸ்பீரியன்ஸான ஆளா இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்க தொழில மிகப்பெரிய மாற்றங்களை உங்களால் உருவாக்கி கொள்ள ஒரு சிறந்த ஒரு நன்மைகள் நிறைந்த ஒரு வாரம் அமையும். உங்களது வெற்றிக்கு உங்களது நண்பர்கள் உறுதுணை புரிவார்கள். நிறைய புதிய நண்பர்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த வாரம் இருக்கு. அந்த நண்பர்கள் மூலமாக உங்களது தொழில் வளம் மிக மிக சிறப்பாக இருக்குங்க. வேளாண்மை, விவசாயம் என எந்த தொழிலாக இருந்தாலும் சரி, நல்ல வளம் சிறக்கும் நாளாக இந்த வாரம் அமையுங்க.
உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கும் இப்போ இந்த வாரம் வந்து வேலைப்பளு கொஞ்சம் ஜாஸ்தியா உங்களுக்கு கூடும். ஆனா எந்த சூழ்நிலையிலும் உங்களது பொறுப்புகளை மற்றவர்களோட நீங்க ஷேர் பண்ணிக்க வேண்டாம். உங்க வேலைகளை மற்றவர்களை நம்பி நீங்க விட்டுடாதீங்க நண்பர்களே. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது அலுவலகத்துல திடீர் திடீர்னு நிறைய மாற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா எந்த சூழ்நிலையிலும் உங்களது உழைப்புக்கேற்ப அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு பொன்னான வாரமா இந்த வாரம் அமையுங்க. நீங்க இது வரைக்கும் உங்களது உழைப்புக்கேற்ப அங்கீகாரம் கிடைக்கல அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வாரம் அந்த மாதிரியான வருத்தங்கள் எல்லாம் நீங்குங்க. உங்களது உழைப்புக்கேற்ப உங்களுக்கு தகுதி திறமைக்கேற்ப சிறந்த அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாரமா இந்த வாரம் அமையுங்க. எனவே மிக மிக சிறந்த வாரம் இந்த வாரம் இருக்கும். வேலை தேடும் இளைஞர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான முயற்சிகளை மேற்கொள்ளலாம். உங்களது முயற்சிகள் பொன்னான நல்ல வாய்ப்புகளை உருவாக்கி தருங்க. குடும்ப உறுப்பினர்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல இந்த வாரம் பார்த்தீங்கன்னா மன கசப்பு எல்லாம் நீங்கக்கூடிய ஒரு வாரம் அமையும். சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் இருந்து வந்திருந்தா அந்த சண்டை சச்சரவுகளும் நீங்கக்கூடிய ஒரு சிறந்த குடும்ப வாழ்க்கை இந்த வாரம் காத்திருக்கு. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க குடும்ப உறுப்பினர்களை அனுசரித்து போறது ரொம்ப ரொம்ப அவசியம். எந்த சூழ்நிலையிலும் அவங்களை கைவிட்டக்கூடாது. ஒத்துழைப்பு தர வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஏன்னா இந்த வாரம் குடும்பத்துல பெரியவர்களுடைய ஒத்துழைப்பு குறையக்கூடிய ஒரு வாரமா அமைய வாய்ப்புகள் இருக்கு. உங்களது பூர்வீகமா ஏதாவது சொத்துக்கள் வச்சிருந்தீங்க அப்படின்னா அதுல இருக்கக்கூடிய வில்லங்கங்கள்லாம் நீங்கிறதுனால உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கும் உங்களுக்கும் மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். இப்பொழுது உங்களுக்கு செலவுகள் சற்று குறையக்கூடிய ஒரு வாரமா அமையுதுங்க. உங்களது குழந்தைகளுடைய திருமணத்தை நடத்தி பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான வாரமா இந்த வாரம் அமையும். குழந்தைகளுக்காக கல்விக்காக நீங்கள் ஏதாவது முயற்சி பண்ணீங்க அப்படின்னா குழந்தைகளின் கல்விக்கான நல்ல வாய்ப்புகளை உங்களால் உருவாக்க முடியும். எனவே அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் உண்டுங்க. குடும்ப உறுப்பினர்களுடைய முன்னேற்றம் இப்பொழுது கூடக்கூடிய ஒரு யோகம் இந்த வாரம் அமைந்திருக்குங்க. கணவன் மனைவியிடையே ஒற்றுமை பலப்படக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. ஆனா பெண்கள் கொஞ்சம் கூடுதலாக நிதானத்துடன் நடந்து கொள்வது அவசியம். ஆண்கள் பெண்கள் எல்லாருமே நிதானமா இருக்கணும். ஆனா பெண்கள் கொஞ்சம் கூடுதலாக இருக்கணுங்க. இந்த வாரம் அப்படி கூடுதலா நிதானமா இருந்தாங்க அப்படின்னா சுப சுப வாரமா இந்த வாரம் அமைத்துக் கொள்ள பெண்களுக்கு கண்டிப்பாக நல்ல வாய்ப்புகள் இருக்கு. மாணவர்களை பொறுத்தவரையும் கல்வியில உயர்கல்விக்கான நல்ல வாய்ப்புகள் சிறப்பாக தென்படுதுங்க. கிடைக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளை பயன்படுத்தி உங்களுக்கு மனதிற்கு விரும்பிய காலேஜில் மனதிற்கு விரும்பிய கோர்ஸை இந்த வாரம் நீங்கள் பயிலலாம். அதற்கான நல்ல சூழ்நிலைகள் உதவிகள் உங்களுக்கு கிடைக்குங்க. இந்த வாரம் காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த வாரத்துல காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான சூழ்நிலையிலும் நீங்கள் சந்தேகப்படக்கூடாது. எந்த விதமான சந்தேகமா இருந்தாலும் சரி ஒன்றாக அமர்ந்து உட்கார்ந்து பேசுவது ரொம்ப அவசியம். சில மூன்றாம் நபர் தலையீடு உங்களது காதல் வாழ்க்கையில வர வாய்ப்புகள் இருக்கு. அதன் மூலமாகவும் உங்களுக்கு நிறைய சந்தேகங்கள் வர வாய்ப்புகள் இருக்குங்க. தவறான எண்ணம் இந்த வாரம் உங்களுக்கு காதல் வாழ்க்கையை அழித்துவிடும் என்பதால் தவறான எண்ணத்தை இந்த இந்த வாரம் வந்து விட்டுவிட்டு நீங்கள் எந்த சந்தேகமா இருந்தாலும் உட்கார்ந்து பேசுவது ரொம்ப ரொம்ப அவசியம். எனவே அதன் மூலமாக எல்லா வகையிலும் நீங்கள் அலர்ட்டா இருக்க முடியும். உங்களுடைய காதல் வாழ்க்கையில இந்த வாரம் ரொம்ப ரொம்ப அலர்ட்னஸ் அவசியங்க. ரொம்ப ஜாக்கிரதையா நடந்துக்கங்க. தவறான எண்ணங்களை கண்டிப்பாக ஒழித்து விடுங்கள். இந்த வாரம் நீங்க இன்னும் சிறப்பானதா மாத்துறதுக்காக தினசரி விஷ்ணு பகவானை வழிபடலாம். திங்கட்கிழமை அன்னைக்கு கன்னிமார் வழிபாடு செய்வது உங்களுக்கு கவர்மெண்ட் வேலை தொடர்பான, கவர்மெண்ட் சலுகைகள் தொடர்பான விஷயங்களும் உங்களுக்கு உதவிகரமா இருக்கும். செவ்வாய்க்கிழமை முருகபெருமானுக்கு அர்ச்சனை செய்து வழிபட்டு வாருங்கள். மேலும் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மகாலட்சுமி வழிபாடு சிறப்பாக உங்களது விருப்பங்களை நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய வகையில் ஏற்பாடுகளை செய்து தரக்கூடியதாக அமையுங்க. எனவே அதன் மூலமாக மகிழ்ச்சியான வாரமாக இந்த வாரத்தை நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியும். நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. இந்த வீடியோக்கு ஒன் மில்லியன் லைக்காவது வரணுங்கிறது என்னுடைய எதிர்பார்ப்பு. அதுக்கு நீங்க உங்களுடைய சப்போர்ட்டை கொடுங்க. மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. மேலும் உங்க நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பத்தின ஏதாவது கருத்துக்கள் இருந்ததுன்னா தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல சொல்லலாம். நமது கமெண்ட் செக்ஷன் எப்பயுமே ஓப்பன்ல தாங்க இருக்கும். ஸோ கமெண்ட் செக்ஷன்ல உங்க கருத்துக்களை தெரிவியுங்கள். மீண்டும் அடுத்த வார rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற விஷயத்தோட அடுத்த வார மற்றும் தினசரி rasi palangal வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே. நமது சேனலோட நீங்க எப்போதும் இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருக்கீங்களா உங்களோட பார்த்துக்கோங்க. நமது வீடியோடைய நோட்டிஃபிகேஷன்கள் உங்களுக்கு தினசரி கிடைக்கிறதுக்கு அது ஏதுவாக அமையும். ஸோ மறக்காம அதை செய்து விடுங்கள் நண்பர்களே. Thank you friends, have a wonderful week.